திருச்சிராப்பள்ளி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. நம்மளுடைய தமிழ்நாடு government brand new economic A C buses launch பண்ணியிருக்காங்க. இந்த பஸ்ஸஸ் எல்லாம் இப்போ சர்வீஸ்க்கு வந்தாச்சுங்க. கலர் பார்க்கிறதுக்கு செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த ப்ளூ கலர்ல ஒரு பஸ் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த கலர் செம்ம அட்ராக்டிவா இருக்கு. B S six Ashok Leyland Prakash வேகால பாடி பில்ட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாதிரி த்ரீ கிராஸ் டூல தாங்க கொடுத்திருக்காங்க. புது பஸ்ன்றனால ஏசி குளு குளு குளுன்னு வந்துட்டு இருக்கு. இன்னும் சீட் கவர் கூட பிரிக்கல. அப்படி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்போதைக்கு திருச்சியில இருந்து கிளாம்பாக்கத்துக்கும் திருச்சியில இருந்து மாதாவரத்துக்கும் இந்த பஸ் ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. டிக்கெட் ஃபேர்னு பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து கிளாம்பாக்கம் போறதுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாயும், அதே திருச்சியில இருந்து மாதாவரம் போறதுக்கு இந்த ஒரு பஸ்ல முன்னூத்தி எண்பது ரூபாயும் வாங்குறாங்க. இந்த ஒரு பஸ்ல மொத்தமா ஐம்பத்தி நாலு சீட் இருக்குங்க. இந்த பஸ்ஸை உள்ள இருந்து பாக்குறதை விட வெளியே இருந்து பார்க்கதாங்க செம்ம அட்ராக்டிவா இருக்கு. இந்த டிஎன்எஸ்டிசி இந்த பஸ்ல அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாம இருந்தாலே இந்த பஸ் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க என்றது உங்களுக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி இருந்த பஸ்ஸோட நிலைமை நீங்களே பார்த்திருப்பீங்க. இந்த புது பஸ்ல நீங்க டிராவல் பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.